என்னை எதுலையுமே கலந்துக்க விரும்பாத அந்த வீட்டுக்கு நீங்க மட்டும் ஏன் மாமா போகணும்னு நினைக்கிறீங்க?
அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தப்ப கூட நாங்க பேசாம தான்ப்பா வந்தோம். நீங்க புதுசா போய் எதையும் ஒட்ட வைக்க வேணாம்.
ஒட்ட வைக்கிறதா? நீங்க ரெண்டு பேரும் என்ன அர்த்தத்துல பேசிட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, குடும்ப பிரச்சனை, என் சம்மந்தி, அப்படி எதை பத்தியும் நான் யோசிக்கல. இங்க பாருங்க மாப்ள, ராஜாராம் உங்களுக்கு அப்பா ஆகிறதுக்கு முன்னாடியே அவன் எனக்கு ஃப்ரெண்டு. அதனால உங்க விஷயத்தையும் என்னோட அக்கறையையும் ஒன்னோட ஒண்ணு முடிச்சு போட்டு பேசாதீங்க.
ஏங்க, என்ன நீங்க இந்த வீட்டுக்கு யாரோ மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? எப்பவோ என்னவாவோ இருந்துட்டு போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்துருச்சிங்களே.
இன்னைக்கு என்னடி ஆச்சு?
அடடா, அது இன்னும் உங்களுக்கு தெரியாதா? இதோ இங்க நிக்கிறாளே நம்ம பொண்ணு. இவளுக்கு குழந்தை பெத்துக்கிற தகுதி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அந்த அம்மா வீடேறி வந்து என்ன பேசுனாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இனி உங்க பொண்ணு என் பையனுக்கு பொண்டாட்டியா இருக்க லாய்க்கு இல்ல, நாங்க என் பையனுக்கு வேற ஒரு பொண்ணை பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு போனாங்கல்ல. அப்ப உங்க ஃப்ரெண்டு இருந்தாருல, அவர் சொல்லிருக்கலாம்ல, என் ஃப்ரெண்டோட பொண்ண அப்படி தூக்கி எறிஞ்சு பேசாத, நம்மளோடய வச்சுக்கலான்னு பேசியிருக்கலாம்ல. ஏன் அப்படி சொல்லல?
ஏ பத்மா,
மாமா, அத்தை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க அவங்கள அறியாம செய்யற ஒவ்வொரு தப்புக்கும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்ப என் தங்கச்சி விஷயத்திலயும் அதான் நடந்துட்டு இருக்கு. நானே அந்த வீடு வேணான்னு தான் ஸ்வேதா கூட இந்த வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்க அங்க போறேன்னு பிடிவாதம் பிடிக்கிறத பார்த்தா எங்க வலியும் வேதனையும் நீங்க பெருசா எடுத்துக்கலன்னு தான் நினைக்கிறேன்.
மாப்ள அப்படி இல்ல மாப்ள.
அப்படி இல்லைன்னா ஏன்பா எங்களை இவ்ளோ பேச வைக்கிறீங்க?
ஐயோ செல்லம், நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க ரெண்டு.
ஓகே மாமா, நல்லா புரியுது. உங்களை தடுக்கிற உரிமை எங்களுக்கு கிடையாது, தெரிஞ்சிருச்சு. இந்த நிமிஷத்துல நான் எடுக்கிற முடிவையும் கேட்டுக்கோங்க. நானும் ஸ்வேதாவும் இனிமே இந்த வீட்டில் இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. நாங்க வெளியே வீடு பார்த்து தனியா போய்க்கிறோம். எங்களை மன்னிச்சிருங்க.
மாப்ள, என்ன மாப்ள, என்னங்க நீங்க? மாப்பிள இந்த மாதிரி வெறுப்பா பேசி நான் ஒரு தடவை கூட பார்த்ததில்ல. அவரை போக வேணான்னு சொல்லுங்க.
மாப்ள என்னங்க மாப்ள இது? இவ்வளவு தூரம் உங்களுக்கு ஆகலன்னு ஆயிட்ட பிறகு அதை உதாசீனப்படுத்திட்டு நான் போயிடுவேனா? நான் போக மாட்டேன் மாப்ள. செல்லம், நீயே மாப்பிள்ள கிட்ட சொல்லுமா. எப்பவுமே உங்க பேச்சை மதிக்கிறவன் நான்.
பவி, பவி எங்க இருக்க? பவி, பவி, குழந்தை அழுதுட்டு இருக்கல, என்னன்னு பாரு. பவி, பவி, என்ன செல்லம்? Zoo, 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 zoo. ஏண்டா கண்ணு அழுவுறீங்க? அல்லாதீங்க அல்லாதீங்க. Zoo, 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 zoo.
பவி, பவி,
சூர்யா.
என்ன பவி இது? குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, கண்டுக்காம நீ என்னமோ மாதிரி உட்கார்ந்திருக்க. திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு?
இல்ல சூர்யா, மனசுக்குள்ள ஒரு மாதிரி குழப்பம், எதையுமே யோசிக்க விடாம என்னமோ பண்ணுது.
பவி, ஏன் என்னமோ மாதிரி பேசுற? நல்லா தானே இருந்த, திடீர்னு ஏன் இப்படி ஆயிட்ட?
ஏன் சூர்யா, இப்போ புதுசா இந்த வீட்ல என்னென்னமோ நடக்குதே, காரணம் என்னவா இருக்கும்?
இது என்ன கேள்வி பவி? சந்துரு, ஐஸ்வர்யா எல்லாரும் தான். அதுலயும் அப்பா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனதுக்கு ஐஷு மட்டும்தான் காரணம்.
ஆனா இது எல்லாமே குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தானே நடக்குது. அதுதான் சூர்யா என் மனசுக்குள்ள கேள்வியா வந்து வந்து போகுது.
பவி, தயவு செஞ்சு சொல்ல வரத சுத்தி வளைக்காம சொல்லு. ஏன் குழந்தைய அளவிட்டு நான் ஒரு கேள்வி கேட்டா நீ என்னையே திருப்பி என்னென்னமோ கேள்வி கேட்டுட்டு இருக்க?
நம்ம குழந்தை பிறந்த நேரமும் நாம இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச நேரமும் சரியில்லை சூர்யா. நடக்கவே கூடாத எல்லா பிரச்சனையும் ஒண்ணு பின்னாடி ஒண்ணுன்னு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
அப்படின்னு யாராவது உன்கிட்ட சொன்னாங்களா? இல்ல நீயா ஏதாவது யோசிச்சுட்டு உளறியா?
இல்ல சூர்யா, யாரும் சொல்லல. ஏன்னா யாருக்கும் அதுக்கான நேரம் இல்ல. இல்லைன்னா ஓப்பனா சொல்லிருப்பாங்க.
நிறுத்து பவி, ஏன் இப்படி ஆயிட்ட? எவ்வளவு புத்திசாலித்தனமா பேசுற ஆள் நீ, எதுக்காக எப்படி நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் காரணம் பிறந்த குழந்தைதான்னு பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க? மத்தவங்க யாராவது அப்படி பேசிட்டாங்கன்னா கொதிச்சு போய் அவங்க வாயை அடைக்க வேண்டிய நீயே இப்படி பேசுறது நியாயமா இருக்கா?
இல்ல சூர்யா, நான் வேணும்னு அப்படிலாம் பேசல. ஆனா அந்த மாதிரி நினைச்சு பார்க்கிற சிச்சுவேஷன் தானே இருக்கு.
போதும் பவி, வாய மூடு. குழந்தையோட ராசிதான் இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம்னு இனிமே ஒரு தடவை சொன்னனா உன்னை நான் என்ன பண்ணுவேனே தெரியாது.
டே டே டே, எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க? ஏய், அவ பாவம்டா, அவ பேசுனது நியாயம் நான் சொல்ல வரல. ஆனா மத்தவங்க அப்படி நினைப்பாங்கன்னு அவ நினைக்கிறதுல தப்பில்ல.
மா, இல்லம்மா.
டேய் சூர்யா, இங்க பாரு, இப்பெல்லாம் உலகம் அப்படித்தானே இருக்கு. எதுக்கு எதை முடிச்சு போடலாம், தப்பு தப்பா என்ன சொல்லலாம்னு தானே எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி யாராவது பேசிடுவாங்களோன்னு அவ யோசிச்சிருக்கா, அவ்வளவுதானே.
பவித்ரா, இந்த வீட்டில் அப்படி பேசவோ இல்லை அப்படி நினைக்கவோ யாருமே கிடையாது. குழந்தைங்களை பொதுவா சாமிக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த குழந்தை எங்களுக்கு சாமியே தான். சாமி எப்படி கெடுதல் பண்ணும், சாமி எப்படி கெட்ட விஷயங்களை வீட்டுக்குள்ள கொண்டு வரும், யாராவது அப்படி நினைப்பாங்களோ இல்லை பேசுவாங்களோன்னு நீயா தீர்மானிக்கிறது ரொம்ப தப்புமா.
இல்ல மாமா.
இங்க பாரு பவி, இந்த நிமிஷமே அந்த மாதிரி ஏதாவது நினைப்போ குழப்பங்களோ இருந்தா அத மனசுல இருந்து அப்படியே அழிச்சிடு. முத முத நம்ம குடும்பத்துக்கு வந்த தேவதை தான் அவ. பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கூட மனசார எதிர்கொள்றதுக்கு முழு தெம்பையும் கொடுக்க போறது இவ தான். சரியா? பாரு என் பேத்திய எவ்வளவு அழகா சமத்தா படுத்திருக்கான்னு. ஷோ செல்லம். இங்க பாரு, ராணி அக்கா சொன்ன மாதிரி எந்த கவலையும் உன் மனசுல இருக்கக்கூடாது, சரியா? குழந்தைய பாத்துக்கிறதுல மட்டும்தான் உன் கவனம் இருக்கணும். ம், இனிமே இந்த வீட்ல இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க அப்படியே போட்டுருவேன்.
என்ன மேடம் இப்படி ஆயிடுச்சு?
ராஜாராம் ஜாமீன்ல வெளியில வந்துட்டான், அதானே?
ம்.
ஒருவேளை சின்ன தம்பி பாடி கிடைச்சிருந்தா ராஜாராம் ஜெயிலுக்கு போயிருப்பாரு. அவன் தான் சாகாம நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டானே.
அப்ப பேசாம சின்ன தம்பியை கொன்னுடலாம் மேடம்.
அட பார்றா பார்கவி, உனக்கு கூட தைரியம் வந்துருச்சே. ம், ஆனா நீயும் பூஜா மாதிரி ஆர்வக்கோளாரா தான் இருக்க. இப்பதான் நமக்கெல்லாம் சாதகமா நடக்குது. சந்துரு நம்ம பக்கம் வந்தான், ஐஸ்வர்யாவும் இப்ப நம்ம கஸ்டடியில இருக்கா. இப்போ இந்த காதல் இளவரசனும் நம்ம கஸ்டடியில இருக்கான். இப்ப போய் நீ இப்படி ஆர்வக்கோளாரா யோசிச்சுட்டு இருக்க.
இந்த காதல் இளவரசன் உயிரோட இருக்கிறத மறைச்சி அந்த காதல் இளவரசிய ஐஸ்வர்யாவை துருப்புச் சீட்டா வச்சு கதையின் நாயகன் அந்த ராஜாராம மறுபடியும் உள்ள தள்ளி நம்ம கதாநாயகி பொன்னிய சும்மா கதற கதற அழ வைக்கணும். அதுக்கு டென்ஷன் ஆகாம கூலா யோசிக்கணும்.
ஆ, புரியல மேடம்.
புரியாது பார்கவி, உனக்கு புரியாது. சரி, நான் இப்ப சொல்றதையாவது புரிஞ்சுக்கோ. என்ன, ராஜாராம் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கணும்னா சின்ன தம்பி உயிரோட வேணும். ஆனா இவன் இங்க இருந்தான்னு வச்சுக்கோயேன், கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நாம உடனே என்ன பண்ணணும்? இவனை சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணி நம்ம கண்ட்ரோல்ல வச்சு நமக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இந்த விஷயம் ஐஸ்வர்யாக்கு கூட தெரியக்கூடாது. இவன் கண்ணு முழிச்சு நடமாடுற கட்டத்துக்கு வரட்டும். அப்போ இவனை என்ன பண்ணலான்னு யோசிப்போம். என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சுது மேடம்.
என்ன புரிஞ்சுது?
ஆம், இல்ல இவனை சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ற வேலையை பார்க்கணும்.
ம், ஸ்மார்ட் பார்கவி. போ போ, போய் நடக்க வேண்டிய வேலையை பாரு போ.
Okay madam.